நான் ஏன் ஸ்லோ பாய்சன் சொல்றேன், ஏன் உங்களை கொலை பண்றேன்னு சொல்றேன் தெரியுமா? ஏன்னா நீங்க குடுக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துட்டு இருக்கிறான். அது எத்தனை பேருக்கு தெரியுமா? நீங்க குடிக்கிற தண்ணியில விஷம் விஷம் இருக்குது. என்ன விஷம் இருக்குது? மெர்க்குரி இருக்குது, லெட் இருக்குது. நீங்க சுவாசிக்கிற காத்துல carbon monoxide, nitrous dioxide, sulphur dioxide. நீங்க சுவாசிக்கிற காத்துல விஷம் இருக்குது. நீங்க குடிக்கிற தண்ணியில மெர்க்குரி விஷம் இருக்குது. நீங்க வாழுற அந்த மண்ணுல மெர்க்குரி விஷம் இருக்குது. அவ்வளோ காலமா ஒரு நிறுவனம் உங்களுக்கு தினம் தினம் விஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிற ஆட்சி இன்னும் அவங்களை ஊக்குவித்து அவனுடைய நிலத்தை, உங்க நிலத்தை இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். எதுக்கு அவனுக்கு வேணும்? இவன் வச்சிருக்கிற நிலத்துல இன்னும் 20 வருஷமா அவன் தொழில் பண்ணலாம். ஆனா இன்னும் 10 வருஷத்துக்கு மேல உலகத்துல எந்த நிலக்கரி சுரங்கமும் பயன்படாது, வேலை செய்யாது. உலகம் முழுவதும் முடிவு பண்ணிட்டாங்க. இதுவோட புதுப்பிக்க வல்ல எரிசக்தி, ரெனியூபிள் எனர்ஜி அப்படின்னு எல்லாம் உலகம் முழுவதும். அதுல யார் தெரியுமா? நம்ம ஆள் இருக்கிறார் பாரு, ஸ்டாலின் முதலமைச்சர். அவர் தமிழ்நாடு அரசினோட கொள்கைன்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறார் 2 வருஷத்துக்கு முன்பு. தமிழ்நாடு அரசினுடைய கொள்கை என்னவா, 2030க்குள்ள தமிழ்நாட்டில் ஒரு மெகாவாட் கூட, ஒரு யூனிட் மின்சாரம் கூட அந்த ஃபாசில் ஃபியூல்னு சொல்றது, அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கிற எரிபொருள், நிலக்கரியோ டீசலோ பெட்ரோலோ மீத்தேன் ஈத்தேன் எது வச்சும் நமக்கு எரிபொருள் எரிசக்தி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு. ஆனால் இன்னைக்கு என்ன பண்றான்? என்எல்சியில் மைன் 1ன்னு வச்சு ஆரம்பிச்சான். அப்புறம் மைன் 1Aன்னு ஒரு விரிவாக்கம் பண்ணான். அப்புறம் மைன் 2ன்னு ஒன்று ஆரம்பிச்சான், அதுக்கு ஒரு விரிவாக்கம். இப்போ மைன் 3, தேர்ட் மைன், மூணாவது சுரங்கத்துக்கு அடி போட்டுட்டு இருக்கிறான். இங்கே 26 கிராமத்தை சார்ந்த மக்கள், பூநகரி பக்கத்தில் இந்த 26 கிராமத்தில் அவன் இப்ப திட்டம் போட்டுட்டான் என்எல்சி காரன், என்னன்னு, மூணாவது நிலக்கரி சுரங்கத்தை தொடங்கணும்னு. இந்த திட்டம் போட்டது மட்டும் இல்லை, அவனுக்குள்ள இருக்கிற ஜெனரல் பாடி, என்எல்சியோட எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி இதெல்லாம் அப்ரூவ் பண்ணி 3600 கோடி, 3500 கோடி அப்ரூவ் பண்ணிட்டான். எதுக்கு? மூணாவது நிலக்கரி சுரங்கத்துக்கு. அந்த மூணாவது நிலக்கரி சுரங்கம் எத்தனை ஏக்கர் தெரியுமா? 12,500 ஏக்கர், 26 கிராமம். இப்ப வச்சிருக்கிற லேண்டு, இப்ப வச்சிருக்கிற நிலத்துல இன்னும் 20 வருஷம் அவன் பயன்படுத்தலாம். ஆனா அவனுக்கு அதெல்லாம் இல்லை. அந்த நிலத்தை எப்படியாவது இன்னைக்கே புடிங்கணும் உங்ககிட்ட. எதுக்கு அவனுக்கு? எதுக்கு உனக்கு நிலம்? நிலமே தேவையில்லையே, ஏற்கனவே வச்சிருக்கிறியா நீ?